வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு நிபீரமான கதையை பத்தி பார்க்க போறோம். ஒரு காலத்துல பெண்கள் தொழில்முறை உலகத்துல இருந்து கிட்டத்தட்ட முழுமையா ஒதுக்கப்பட்டிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு எல்லா துறைகள்லயும் அவங்க எப்படி தலைவர்களா உயர்ந்தாங்கங்கிற அந்த பயணத்தை தான் நாம பார்க்க போறோம்.
வாங்க, இந்த விஷயத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இதை கற்பனை செஞ்சு பார்க்கவே முடியுதா உங்களால? ஆனா ஒரு காலத்துல இதுதான் பொதுவான நம்பிக்கையா இருந்துச்சு. ஆயிரக்கணக்கான வருஷமா தொழில் உலகங்கிறது வெறும் ஆண்களோட ஆதிக்கம் நிறைஞ்சதா மட்டும் இல்ல, அது ஒரு முழுமையான ஆண்கள் கோட்டையாவே இருந்துச்சு. சரி, ஆனா அந்த கோட்டை எப்படி கட்டப்பட்டது?
பெண்கள் அடைஞ்ச இந்த முன்னேற்றத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல அவங்க முன்னாடி என்னென்ன தடைகள் இருந்துச்சுன்னு நாம தெரிஞ்சுக்கணும். அந்த தடைகள் சட்டம், கலாச்சாரம், கல்வின்னு எல்லாத்துலயும் ரொம்ப ஆழமா வேரூன்றி இருந்துச்சு.
இதுல ஒரு முக்கியமான சட்ட தடை தான் கவர்ச்சர். இந்த ஸ்லைட்ல இருக்கிற விஷயம் ரொம்பவே சுவாரஸ்யமானது. அதாவது ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா அவளோட சட்டப்பூர்வ அடையாளமே அவ கணவனோட அடையாளத்துக்குள்ள போயிடும். சிம்பிளா சொல்லணும்னா அவங்கன்னு ஒரு தனி நபரே சட்டப்படி கிடையாது. இதனால அவங்க ஒரு ப்ரொஃபஷனல் கெரியரை நினைச்சு பார்க்க கூட முடியல.
அப்ப பாருங்க, இது ஏதோ ஒரு பிரச்சனை மட்டும் இல்ல. ஒரு பக்கம் சட்டம், சொத்து வாங்கவோ ஒப்பந்தம் போடவும் விடல. இன்னொரு பக்கம் யூனிவர்சிட்டி, காலேஜ்னு கல்விக்கான கதவுகளும் சாத்தப்பட்டிருந்துச்சு. நம்ம கலாச்சாரமும் ஆண்களுக்கு ஒரு இடம், பெண்களுக்கு வேற இடம் சொல்லி வச்சது. இது எல்லாத்துக்கும் மேல தொழில்முறை சங்கங்கள் கூட பெண்களை உள்ளே சேர்க்கல. இப்படி நாலா பக்கமும் சுவரா இருந்திருக்கு.
ஆனா எவ்ளோ பெரிய சுவரா இருந்தாலும் அதுல விரிசல் விழத்தானே செய்யும். வாங்க, அடுத்ததா அந்த நிலைமை எப்படி கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சதுன்னு பார்க்கலாம். அந்த பெரிய கோட்டையை உடைக்க ஆரம்பிச்ச சில முக்கியமான முன்னோடிகளை பத்தி பார்ப்போம்.
உதாரணத்துக்கு எலிசபெத் பிளாக்வெல்ல எடுத்துக்கலாம். அவங்க மெடிக்கல் ஸ்கூலுக்கு அப்ளை பண்ணப்ப ஒன்னு ரெண்டு இல்ல, பத்து தடவைக்கும் மேல நிராகரிச்சிருக்காங்க. ஆனாலும் அவங்க விடாமுயற்சியோட போராடி அமெரிக்காவோட முதல் பெண் டாக்டர் ஆனாங்க.
அடுத்து சட்டத்துறையில அரபெல்லா மான்ஸ்ஃபீல்ட். அவங்க காலத்துல ஆண்களுக்கு மட்டும்தான் வக்கீலாக முடியும்னு சட்டம் இருந்துச்சு. அதை எதிர்த்து போராடி தான் அமெரிக்காவோட முதல் பெண் வழக்கறிஞரே ஆனாங்க. இன்னும் சொல்லப்போனா பெல்வா லாக்வுட்னு ஒருத்தவங்க சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ்ல வாதாடணும்னா அதுக்கு அமெரிக்க பார்லிமெண்ட் கிட்டயே பெட்டிஷன் போட வேண்டியிருந்துச்சு. யோசிச்சு பாருங்க. அடுத்து பிசினஸ். மேடம் சிஜே வாக்கர் மாதிரி முன்னோடிகள் வெறும் பாலின தடையை மட்டும் இல்ல, இனத்தடையையும் தாண்டி ஜீரோல இருந்து ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்குனாங்க. இவங்க எல்லாரும் அந்த காலத்துல விதிவிலக்குகளா இருந்திருக்கலாம். ஆனா இவங்க தான் ஒரு புது விதி சாத்தியம்னு நிரூபிக்க ஆரம்பிச்சாங்க.
தனிப்பட்ட மனுஷங்களோட எஃபர்ட் ரொம்பவே இன்ஸ்பைரிங்கா இருந்துச்சு. ஆனா ஒரு பெரிய மாற்றம் வரணும்னா ஒரு புரட்சியே தேவைப்பட்டுச்சு இல்லையா? அடுத்ததா அந்த பூட்டப்பட்ட கதவுகளை உடைச்சு எரிஞ்ச பெரிய சமூக சட்ட சக்திகளை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த டைம்ல என்ன பாருங்களேன், அந்த வேகம் நல்லாவே புரியும். முதல்ல ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபதுகள்ல பெண்களுக்கு சொத்துரிமை கிடைக்க ஆரம்பிக்குது. அப்புறம் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணுல நியூசிலாந்து முதல் முறையா பெண்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்குது. அதைத் தொடர்ந்து அமெரிக்காவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஓட்டுரிமை கிடைக்குது. கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல வந்த டைட்டில் நைன் சட்டம் படிப்புல பாலின பாகுபாடு காட்டக்கூடாதுன்னு உறுதி செஞ்சது.
அப்புறம் வந்துச்சு உலகப் போர்கள். இந்த நம்பர் ஆறு மில்லியன். இது யாரை குறிக்குது தெரியுமா? இரண்டாம் உலகப் போறப்ப வேலைக்கு வந்த அமெரிக்க பெண்களோட எண்ணிக்கை இது. அவங்க அது வரைக்கும் ஆண்கள் மட்டுமே செஞ்சுட்டு இருந்த பெரிய பெரிய தொழிற்சாலை வேலைகளை எல்லாம் செஞ்சு தங்களோட திறமையை ஒரு பெரிய அளவுல நிரூபிச்சாங்க.
அப்போ இந்த மாற்றம் எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு சிஸ்டத்தையே மாத்தின மாதிரி. அந்த பழைய முறை, அதாவது பெண்களை ஒதுக்கி வச்சிருந்த சட்டங்கள், கல்வி தடைகள், கலாச்சார நெறிகள் எல்லாத்தையும் முழுசா எடுத்துட்டு அதுக்கு பதிலா சட்ட சமத்துவம், சமமான கல்வி வாய்ப்பு, பெண்ணிய இயக்கத்தோட வாதங்கள்னு ஒரு புது அமைப்பை கொண்டு வந்தாங்க.
சரி, இவ்ளோ மாற்றங்கள்லாம் நடந்துச்சு. இதோட விளைவு என்னவா இருந்துச்சு? ஒரு நூற்றாண்டுக்குள்ளேயே தொழில் உலகத்தோட முகமே மாறிப்போச்சு. ஒரு கான்கிரீட் உதாரணம் பார்க்கலாமா? மருத்துவம். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுக்கு முன்னாடி ஒரு சதவீதத்துக்கும் கம்மியா இருந்த பெண்கள் ரெண்டாயிரத்தி பத்துகள்ல மருத்துவ மாணவர்கள்ல பாதிக்கும் மேற்பட்டவங்களா மாறினாங்க. இந்த சார்ட்டை பார்த்தாலே அந்த மலைக்கும் மடுவுக்கான வித்தியாசம் புரியும். இது ஒரு திகைக்க வைக்கிற மாற்றம். இது மருத்துவத்துல மட்டும் நடக்கல. இந்த டேபிள பாருங்க. அரசியல், சட்டம், ராணுவம், அறிவியல்னு எல்லா துறையிலையும் இதே கதை தான். எப்போ அந்த அமைப்பு ரீதியான தடைகள் உடைஞ்சு விழுந்துச்சோ அப்போ பெண்கள் பெருமளவுல உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ நாம இன்னைய நிலைக்கு வர்றோம். இந்த முன்னேற்றத்தை யாரும் மறுக்க முடியாது. தொழில்களுக்கான கதவுகள் திறந்தாச்சு. ஆனா அந்த அறைக்குள்ள உண்மையிலே சமத்துவம் இருக்கா? அந்த பழைய சட்டத்தடைகள்லாம் போயிடுச்சு. ஆனா முழுமையான சமத்துவத்தை அடையறதுக்கான பாதையில அடுத்து என்ன இருக்கு? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.